உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு வக்கர பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதுவும் மேஷராசி அன்பர்களுக்கு 12 ராசிகளில் முதல் ராசி காலபுருஷனுக்கு அப்பேற்பட்ட ராசியினுடைய ஆற்றல் எப்பேற்பட்ட லெவலுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு மேன்மையான நிலையை உண்டாக்குறாருன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களே, குரு வக்கர நிலை, வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோம். அதுவும் இயற்கை சுபர் பிரகஸ்பதின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட சுபகிரகமாகப்பட்ட தேவ குரு வக்கர நிலை அடையக்கூடிய இந்த காலம். இவர் ரிஷபத்தில் இருக்கார். இப்போ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மேஷராசி அன்பர்களுக்கு தனஸ்தானத்தில் தனது பாக்யாதிபதி அவர்தான். அதே நேரத்தில் விரயாதிபதியும் அவரே தான். அப்போ ஒரு புறம் உங்களுக்குரிய பாக்கியங்களை உண்டாக்கி உருவாக்கி சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இவர் கொடுத்தாலும், மறுபுறத்தில் சுப விரயங்களை உண்டாக்கக்கூடிய நிலையில இந்த இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அது மட்டுமல்ல, இவர் அந்த இடத்துல கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா வக்கர நிலை அடையக்கூடிய இந்த காலத்தில் குரு பகவானது ஒரு தாக்கம் உங்களுக்கு எப்பேற்பட்ட நிலையை உண்டாக்கும்னு பார்த்தோன்னா, சரியா அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலை உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களின் அளவு பார்த்தீங்கன்னா 114 நாட்கள் வருது. கிட்டத்தட்ட 3.75 மாதம் வருது. 4 மாதம் பக்கம் வந்துடும். இந்த குரு பகவான் இயற்கை சுபராக இருந்தாலும் இவர் உங்களுக்கு விரையாதிபதியும் பிளஸ் பாக்யாதிபதியும். ஆல்ரெடி மேஷராசி அன்பர்கள் பல எதிர்பார்ப்புகளோட சனி பெயர்ச்சியை எதிர்பார்த்தீங்க. சனி பகவானது மேன்மை பலமான ரீதியில் இருந்து அவரது பார்வையால தான் சில பாதிப்புகளை சந்திச்சிங்க. இப்போ அவரும் வக்கர நிலையில் இருக்கார். நவம்பர் மாதத்தில் அவர் வக்கர நிலை நிவர்த்தி ஆயிடும். மேற்கொண்டு இப்போ குரு பகவான் அது வக்கர நிலை உங்களுக்கு உருவாகிறதுனால இந்த இடத்துல குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு பாக்யாதிபதி இல்லையா, அவர் தன் நிலை மாறி ஹை ஸ்பீடு ஒரு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இன்னும் அதிக லெவலுக்கு சுழலக்கூடிய ஒரு சூழல். எப்படின்னா, ஒரு கிரக அமைவுகள் தான் நின்ற இடத்திலிருந்து சற்று பின்னோக்கி வர்றது கிடையாது, பின்னோக்கி வந்துட மாட்டார். ஆனால் அவர் பின்னோக்கி வரக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அப்போ அந்த நிலை உருவாகும் பொழுது தன் நிலை மாறி தான் செய்யக்கூடிய வேலையை சற்று இன்னும் வேகமாக செய்யக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த குரு பகவானால உங்களுக்கு உண்டாகும். அப்பேற்பட்ட சூழலில் உங்களுக்கு இத்தனை நாட்களா குறிப்பா மேசராசி அன்பர்கள் தொழில் ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சு அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வர முடியுமா, வரவு செலவு குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியுமான்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானத்தில் நின்று பாக்யாதிபதியா மாறி அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களது சத்துருஸ்தானத்துல ஆறாம் வீட்டில விழுது. வக்கர நிலையுடன் அந்த இடத்துல விழும் பொழுது ரொம்ப நாளா கடன் பிரச்சனைகளில் தவிக்கிறேன், நானும் என்னென்னவோ செய்து கடனை அடைக்க முயற்சி பண்றேன், 10 ரூபா வாங்கி ஒரு பிரச்சனையை சரி செய்தா அங்கிருந்து இன்னொரு பிரச்சனை உருவாகுது. கிட்டத்தட்ட நாளுக்கு நாள் சம்பாதித்திய அதிகமாக இருந்தும் கூட சம்பாதிச்சும் கூட என்னால் கடனை அடைக்க முடியல, கடன் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கேன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் வருவாய் உண்டாகும். மேஷராசி அன்பர்களே, உங்களது வீட்டிற்கு அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு உகந்த கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான், ரொம்ப நட்பு கிரகம். அப்போ குறிப்பா ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட ரீதியில தொழில் செய்யறவங்களும் சரி, ரியல் எஸ்டேட் நாம் ஒரு பூமி வாங்கிட்டோம் அது வித்து பணமாக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஏன் உங்களுடைய வாழ்க்கையில பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கினால் அடுத்த நிமிஷமே ரிலீஃப் ஆயிடலாமே நினைச்சு குழப்பத்துல இருக்கக்கூடியவங்களும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ப்ராப்பர்ட்டியை உருவாக்கணும்னு நினைச்சேன், ஏதோ இருந்ததெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பூமி வாங்கலாம், வீடு கட்டி குடும்பத்திற்குண்டான ஒரு பாதுகாப்பை அவங்களுக்குண்டான ஒரு அங்கீகார அடுத்த காலகட்டங்களை நோக்கி அடியெடுத்து வைக்கலாம்னு நினைச்சேன். இப்போ எதை நான் சேஃப்டியா நினைச்சு செஞ்சனோ இப்போ அதுவே எனக்கு கடன் உருவாகக்கூடிய நிலையை உண்டாக்கிடுச்சுன்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு 100% இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை guru பகவான் தரார். எப்படின்னா, நான் சொன்ன அந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பூமியோ உங்களுடைய சொத்துக்களோ உங்களுக்கு வரவேண்டிய பங்கோ வராம சில தடைகளில் நிற்குதுன்னா 100% சத்ருஸ்தானத்தை பார்க்கக்கூடிய guru பகவான அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகுது. உங்க தொழிலுக்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. இன்னும் நட்புகளாலேயோ பந்தங்கள், சொந்த பந்தங்கள் ரீதியிலேயோ கேட்ட இடத்துல நட்பு ரீதியில பணம் வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இதோ வெயிட் பண்ணுங்க, நான் கொடுக்குறேன், உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பணம் வந்தால் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏதோ ஒரு சில காரணங்களால் அந்த பணம் வராமலேயே தடைப்பட்டு நின்று இருக்கும். இதனால ரொம்ப மன அழுத்தம் அடைஞ்சிருப்பீங்க. ஏன்னா மேஷராசி அன்பர்கள் தன்மானத்திற்கு கட்டுப்பட்டவங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் சனி மூன்றாம் பார்வையால் உங்க ராசியை பார்த்ததுல இருந்தும் அதற்கு முன்னாடி உங்க ஜென்ம ராகுவாலையும் என்ன ஆயிடுச்சுன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தடுமாட்டத்துக்கு ஆளாயிட்டீங்க. ஆக நான் அதாவது உங்களுடைய வரவு செலவு ரீதியில் இருக்கக்கூடிய அந்த நேர்மையும் சரி, அதே நேரத்தில் நாணயத்தை காப்பாத்துறதுக்கு உண்டான ஒரு விஷயத்திலையும் சரி ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, பேர் கெட்டு போயிடுமோ, நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோன்ற பயத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அழகா சரியாக போகுது. லோன் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்க கைக்கு பணம் வந்து சேர போகுது. 100% தொழிலில் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட ரீதியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்களோட வேலை செய்யறவங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க, உங்ககிட்ட அதாவது தொழிலாளிகளா இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்காதவங்க கூட வரக்கூடிய இந்த தருணத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். இது கொஞ்ச நாட்கள் நினைக்க வேண்டாம், கிட்டத்தட்ட 4 மாதம் பக்கமா இருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் சரியா பயன்படுத்தினால் 100% தொழிலில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கிடுவீங்க. உங்க தொழில் ரன்னாக ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளா இருக்கிற பணத்தை அங்க வாங்கி இங்க வாங்கி எல்லாத்தையும் போட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற முயற்சிகள் எடுத்து அதெல்லாம் டிராப் ஆகி நின்னக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சு இருக்கிறீங்க. கொஞ்ச நாளா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள் எதிர்த்தாலும் ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணக்கூடிய நிலைகள் கண்ணுக்கு தெரியுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது guru பகவானால. ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இவரது பார்வை அஷ்டமஸ்தானத்துல விழுது. அஷ்டமஸ்தானத்தில் விழுந்தாலே திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் யோகம் உண்டாகும். ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக்கிடும். இவர் பாக்யாதிபதி, அப்பா உங்களுடைய ஸ்தானத்திற்கு அதிபதி. அப்பேற்பட்ட guru பகவான் இப்போ பார்க்கக்கூடிய பார்வை அஷ்டமஸ்தானம் மட்டுமல்லாம உங்களது 10ஆம் வீட்டையும் அவர் பார்க்கிறார். அப்போ தந்தைக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க போகுது. அதனுடன் அவருடைய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான நிலை, தந்தை உறவு முறையில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமையும் மேன்மையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து குறிப்பா சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வெளிவாய்ப்புகள், அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால ரொம்ப நாளாக முயற்சி எடுத்து தடையாயிடுச்சிங்க, என்னால் அடுத்தடுத்த முயற்சிகள் கை கொடுக்கலையே நினைக்கிறவங்களுக்கு 100% இந்த தருணத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நல்ல நல்ல ஒரு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இந்த படிப்பு முடிஞ்சதுமே எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே இடத்துல இருந்து உங்களை அப்படியே செலக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சான்சஸ் உருவாகும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ் அடைய போறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. ஏன்னா 10ஆம் வீட்டை உங்களுடைய குரு பகவான் பார்க்கிறார். அவர் உங்களுக்கு பாக்யாதிபதி. அப்போ இத்தனை நாளா வேலையே இல்லைங்க அப்படின்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குது. ஏற்கனவே செய்த வேலை அவ்வளோதான் உங்களுடைய சூழல், நீங்க வேற வேலையை பார்க்கணுன்ற நிலைமை எல்லாமே உருவாயிருக்கும். காரணம் என்னன்னா ஏதோ ஒரு காரணத்தினால வேலையை நம்ம விட்டு இன்னொரு இடத்துல பார்க்கக்கூடிய நிலை உண்டாகி இன்னைக்கு நீங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதற்குண்டான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ரெண்டு ஒரு இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதற்குண்டான முழு முயற்சியில் ஈடுபட்டு இருப்பீங்க. கடைசி ஸ்டேஜில் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்ற குழப்பத்தோடு இருப்பீங்க. 100% உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. இத்தனை நாளாக உங்கள் உழைப்பு மற்றவங்க பயன்படுத்தி அவங்க வாழ்ந்தாங்க, இதற்கு மேல் நீங்கள் வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக வேலை மட்டும் அல்லாமல் உங்களுடைய ப்ரமோஷன் முதல் கொண்டு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஏற்கனவே செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு அதனால பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள், ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லையா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நீங்க நேர்மையா இருப்பீங்க, யதார்த்தமா இருப்பீங்க. நேர்மை நேர்மன் கண்டு இன்னைக்கு வரைக்கும் நீங்க சம்பாரிச்சு சாதிக்கலை, ஆனா உங்களால மற்றவங்க நன்மை அடைஞ்சாங்க. இன்னைக்கு நல்லது செய்தும் பல்வேறு வித பாதிப்புகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ப்ரொமோஷன்ல இருந்து நல்ல விஷயம் இருந்து நல்லா தடைப்பட்டு நின்னதுனால அது எல்லாமே இந்த குரு வக்ர நிலையில நின்று இவரது பார்வை உங்களது 10ஆம் வீட்டில விழக்கூடிய இந்த தருணம் உங்க வாழ்க்கையில அருமையான சிறந்த மேன்மைகளோட நினைச்ச இலக்கை அடைய போறீங்க. வேலையில மாபெரும் முன்னேற்றங்களை சந்திக்க போறீங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக இருக்கிறீங்கன்னா பர்மனன்ட் ஆக போறீங்க. காரணம், 9ஆம் வீட்டிற்கு அதிபதியும் சனி பகவான், அவர் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் சனி பகவான், அவர் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று நிற்கிறாரு. அதே நேரத்தில் வக்ர குரு பகவான் 10ஆம் வீட்டை ஸ்ட்ராங்காக பார்க்கும் பொழுது இடத்தினுடைய அதிபதியும் பலம் பெற்று அந்த இடத்துல பார்க்கக்கூடியவரும் பாக்யாதிபதி தர்ம கர்மாதிபதி அமைப்பு உண்டாகும் பொழுது 100% இந்த காலகட்டங்களில் மாபெரும் ஒரு டேர்னிங், ஒரு திருப்பங்கள் உண்டாக போகுது. ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நல்லா இருந்தது. கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இந்த ராகு கேதுக்களினுடைய சூழல்களால் குடும்ப ரீதியில பல்வேறு வித சிக்கலை சந்திச்சுட்டேன், வேலையில சிரமங்களை சந்திச்சுட்டேன், நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிட்டேன், கடன் சுமைகளோட இன்னைக்கு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வக்கரம் அடைஞ்ச குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு அதிபதி. 100% 12ஆம் வீடுன்றது அயல்நாடு, தூர பிரதேசம், இவ்வளோ கடல் கடந்து வந்து வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கக்கூடியவராக இருப்பார் இந்த குரு பகவான். அதாவது தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க, ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. மேஷராசி அன்பர்கள் மற்றவங்களுக்காக வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நம்பி ஏமாந்தீங்க, நம்பிக்கையோட எவ்வளவோ விட்டு கொடுத்து உங்களை சார்ந்தவங்களுக்காக இன்னைக்கு நீங்க எழுதி வச்ச டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்களில் கொடுத்த பணம் வரைக்குமே நம்பி ஏமாந்து நிற்கக்கூடியவங்க மேஷராசி அன்பர்கள் தான் அதிகம். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாமே மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையும். திருமண வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலகி போயிடுச்சு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, கை நிறைய சம்பாதிக்கிறேன், குடும்பம் எல்லா விதத்திலையும் மேனேஜ்மெண்ட் இருக்கு, ஆனால் இங்கே ஏதோ ஒரு விதத்தில் எல்லாமே தடையாகுதுன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்குண்டான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல உருவாகும். புத்திர பாக்கியம் தடையாய் நின்னது கடந்த காலகட்டங்களில் தடைப்பட்ட அந்த பாதிப்புகளும் நீங்கி இந்த குரு பகவான் புத்திரகாரகன் இவரால் உங்களுக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்க போகுது. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்த்து பார்த்து செய்த பல நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு கேள்விக்குறியாகி அவங்க வாழ்க்கையே பிரேக் ஆகக்கூடிய அளவுக்கெல்லாம் சில சிக்கல்களை சந்திச்சு நிற்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து மீண்டும் அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரியை குடிக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளை உண்டாக்குவீங்க, உருவாக்குவீங்க. இனம் புரியாத காரணமே இல்லாம ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து அதனால அந்த ஆரோக்கியத்துல ஒரு மேன்மை இல்லாம பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த பாதிப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில சுபகாரியமும் சரி, வீடு கட்டக்கூடிய யோகமும் சரி, பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் சரி, 100% இந்த தருணத்தில் உருவாக போகுது. வண்டி வாகனங்களை கண்டிப்பா அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கை அடையுங்க.
யார் யார் உங்களை பார்த்து ஏளனமா உங்களை நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ஒரு பெரிய லெவலில் சாதனையை உண்டாக்குவீங்க, ஒரு வளர்ச்சியை உருவாக்குவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றி அடைவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு. இப்ப ரிஷபராசியில எத்தனை பரல்களோட guru பகவான் இருக்காரு, அதே போல மகர ராசியில சனி பகவானது பரல்கள் எத்தனை இருக்குன்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு இன்னும் அதிக அளவுல இருக்குமா சற்று குறையுமான்றது பொறுத்து அமையும். இந்த பரல்கள் ஒரு 5க்கு 4க்கு மேலே கிட்டத்தட்ட 7 எல்லாம் இருந்துட்டா உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்கன்னு அர்த்தம். அதனால ஜனன ஜாதகத்தை பாருங்க, திசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க, அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, 100% வெற்றிகள் அடைய போறீங்க. ஆக அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.